அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், உன்மத்த பைரவர், குரோதன பைரவர், கபால பைரவர், பீக்ஷண பைரவர், சம்கார பைரவர். என்னடா இத்தனை பைரவர் பேரை சொல்றேன்னு பாக்குறீங்களா? வீடியோவை முழுசா பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் சர்க்கார் பெரியபாளையம் கிராமம் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு ஆவுடை நாயகி அம்மன் உடனமர் சுக்ரீஸ்வரர் திருக்கோயில்ல தாங்க இந்த பெருவிழா நடந்தது. முன்னதா சுவாமிக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையா நடக்கும் நிகழ்வுகளா பாருங்க. கோயில்ல பூஜை செய்கின்ற திருமணமாகாத எட்டு ஐயர்களை பூஜையில உட்கார வச்சு அவங்களுக்கு புது துணி உடுத்தி மாலை மரியாதை செஞ்சு சாம்பிராணி தீபாராதனை எல்லாம் காமிச்சு எட்டு விதமான கால பைரவரை அவங்களா நினைச்சு உருவேற்றி வடு பூஜை செஞ்சாங்க. ஜென்மா ஜென்மாஷ்டமி விழா வெகு விமர்சையா நடந்தேறியதுங்க. பதினொன்னு பன்னெண்டு இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஏழு மணியிலிருந்து ரொம்ப விமர்சையா விழா நடந்ததுங்க. கல்வி, நீண்ட ஆயுள் அபிவிருத்தி, நல்நட்பு, மறுமையிலும் இன்மை, பிணியில்லா உடல், தெய்வ சிந்தனை, நற்றுள்ளம் ஆகிய பதினாறு செல்வங்களும் அள்ளித்தரும் இந்த பூஜையில கலந்துகிட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும், பூஜையில கலந்துக்கிறாதவங்களுக்கு இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறோம். கால பைரவ பெருமானுக்கு மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யறாங்க பாருங்க. குடம் குடமாக பால், மஞ்சள், சந்தனம், விபூதி, தயிர், நெய், பழங்கள். இந்த கோயில்ல அபிஷேகம் ஆராதனைகள் ரொம்ப சிறப்பான முறையில செய்வாங்க. நம்மளோட ஃபாலோயர்ஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது சுக்ரீஸ்வர பெருமான் திருக்கோயிலுக்கு வந்து ஏதாவது கோரிக்கை வச்சு அதை பெருமான் நிறைவேற்றி தந்திருந்தாருன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், அறங்காவலர்கள், சர்க்கார் பெரியபாளையம் கிராம மக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் ரொம்ப சிறப்பான முறையில செஞ்சிருந்தாங்க. நீங்க இந்த கோயிலுக்கு வரல அப்படின்னா அவசியம் ஒரு முறை இந்த சுக்ரீஸ்வர பெருமானை வந்து வழிபட்டு வழிபட்டுட்டு போங்க. நீங்க கேட்ட வரத்தை உடனே நிறைவேற்றி தருவாருங்க.